Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா விதமான தோல் நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய இந்த வேப்பிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேப்பிலையை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, இந்த வேப்பிலையில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, முக்கியமாக அதில் இருக்க மருத்துவ குணங்கள், இதை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் வேப்பிலையில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வேப்பிலை கோழையை அகற்ற உதவுகிறது. இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா கோழையை வந்து அகற்றுவதற்கு உதவியாக இருக்குது. சிறுநீர் பெருக்குதல், வீக்கம், கட்டிகளை கரைத்தல், வாதம், மஞ்சக்காமாலை, காய்ச்சல், சுவையின்மை, பித்தம், கபம், நீரிழவு, தோல் வியாதிகள், வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கவும் பயன்படுகிறது. இத்தனை விதமான நோய்களையும் போக்குறதுக்கு இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சொறி சிரங்கு, தலைமுடி உதிர்தல், பொடுகு பிரச்சனைக்கும் உதவுகிறது. நம்மளுக்கு சொறி சிரங்கு ஏற்பட்டுச்சுனாலும் தலைமுடி உதிர்ச்சினாலும் பொடுகு பிரச்சனை இருந்துச்சாலும் அதையெல்லாம் போக்குறதுக்கு இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சிறிது சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள எல்லாவித பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தருவதற்கு உதவியாக இருக்கிறது. இந்த வேப்பிலையை பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றில் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டு வரனால நம்ம உடலில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வேப்பிலையை தினமும் வெறும் வயிற்றில் உட்கொள்வதால் பல்வேறு பிரச்சனைகளையும் போக்க முடியும். இந்த வேப்பிலையை வந்து நம்ம டெய்லி வெறும் வயிற்றில் சாப்பிட்றனால நமக்கு ஏற்படுற பல்வேறு பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பெண்களுக்கு முகத்தில் இருக்கும் அரும்பு மீசையை போக்க உதவுகிறது. இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படுற முகத்தில் இருக்க அந்த அரும்பு மீசையை வந்து போக்குறதுக்கு உதவுகிறது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இந்த வேப்பிலையை வந்து அரைச்சி நம்மளுக்கு எங்கெங்கே அந்த முகத்தில் வந்து முடி இருக்கோ அந்த இடத்துலலாம் தடவி அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சோம்னா அந்த முடியெல்லாம் உதிர்வதற்கு வந்து ரொம்பவுமே நமக்கு வந்து உதவியாக இருக்குது. சுகர் அளவை குறைக்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நம்மளோட சுகர் அளவை வந்து குறைக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நமக்கு தெரியாத பல மருத்துவ குணங்கள் வேப்பிலையில் உள்ளது. நமக்கு தெரியாத நிறைய மருத்துவ பயன்கள் பார்த்திங்கன்னா இந்த வேப்பிலையில் வந்து நிறைஞ்சிருக்கு. மாரடைப்பை போக்க உதவுகிறது. நம்மளுக்கு மாரடைப்பை பிரச்சனை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தலை முதல் கால் வரை அனைத்து பிரச்சனைக்கும் அதிக நன்மை தருகிறது. பார்த்திங்கன்னா நம்ம தலை முதல் கால் வரை நம்ம உடலில் இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு தர்றதுக்கும் அதிக நன்மை தர்றதுக்கும் இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வேப்பிலை ஒரு அருமருந்தாகும். இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்திங்கன்னா வேப்பிலை வந்து ஒரு அருமருந்துன்னு கூட சொல்லலாம். ரொம்பவுமே அவங்களுக்கு வந்து இது நல்லது. இந்த சர்க்கரை நோயை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். அதோட சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்கும். உடலில் உள்ள சூட்டை தணிக்க உதவி, நம்ம உடலில் இருக்க சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தேமல், முகப்பருவை நீக்க வேப்பிலை உதவுகிறது. நம்மளுக்கு தேமல் பிரச்சனை அப்படி இல்லைன்னா முகத்தில் வந்து முகப்பரு இருந்துச்சுன்னா அதெல்லாம் போக்குறதுக்கு கூட இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த வேப்பிலையில் வியக்க வைக்கும் பல மருத்துவ குணங்கள் உள்ளது. இந்த வேப்பிலையில் பார்த்திங்கன்னா நிறைய நம்மளையே வியக்க வைக்கிற இப்படி ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி வியக்க வைக்கிற நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. குடற்புழுக்களை நீக்குவது முதல் கூந்தல் ஆரோக்கியம் வரை வேப்பிலைகளால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம் உள்ளது. நம்மளோட குடல் புழுவை வந்து வயிற்றுல இருக்க குடற்புழுவை வந்து நீக்கிறதுல அதிலிருந்து கூந்தல், நம்மளோட கூந்தல் ஆரோக்கியம் வர வேப்பிலை பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளை வந்து கொண்டிருக்கு. இந்த இலைகளை தினமும் மென்று சாப்பிட்டு வந்தால் உடலில் பல அற்புத மாற்றங்களை காணலாம். இந்த வேப்பிலை வந்து நம்ம டெய்லியும் வெறும் வாயில வந்து மென்று சாப்பிட்றதுனால நமக்கு உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதை நம்மாலே காண முடியும். இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாரம்பரிய மருத்துவ உலகில் வேப்பிலை மிகவும் பிரபலமானது. இந்த பாரம்பரிய மருத்துவ முறையில் பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலை வந்து ரொம்பவுமே பிரபலமாக இருக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. நம்மளோட சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. காய்ச்சல், ஜலதோஷம் மற்றும் தொண்டை புண் அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது. நம்மளுக்கு காய்ச்சல் வருதுன்னா, ஜலதோஷம் வருதுன்னா, தொண்டை புண் இந்த மாதிரி அறிகுறிகள் வர்றதுக்கு முன்னாடியே அந்த அறிகுறிகளை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டுள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து எந்தவித அலர்ஜியும் தாக்காமல் அதோட அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வந்து அந்த எதிர்க்கிற சக்தி வந்து இந்த வேப்பிலையில் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அடங்கியிருக்கு. உடலில் எந்தவித அலர்ஜியும் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. நம்ம உடலில் வந்து எந்தவித அலர்ஜியும் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்தத்தை சுத்தமாக்க உதவுகிறது. நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இந்த வேப்பிலை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் இரும்பு சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் என்ன, வேப்பிலையில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்ன, அதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த வேப்பிலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவு முறைகளையும் சரி, உங்கள் உடலுக்கும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு உங்கள் உடலையும் ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேப்பிலை வந்து சாப்பிட்ருக்கீங்களா? அந்த வேப்பிலை இலையை வந்து அரைச்சி சாப்பிட்ருக்கீங்களா? இது வரைக்கும் முடிக்கு, முகத்துக்கு இந்த மாதிரிக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி சொல்கிறேன். அதே மாதிரி வேப்பிலை வந்து உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.